நிமிஷத்தில் வேணா உனக்கு தருகின்றேன்னு சொல்லி அதே வேள்வியில் பேச்சியம்மன் பிரம்மசக்தியை பிறவி செய்தார்.
பிறவி செய்தார்.
அப்ப தாய்க்கு தாயாக பிரம்மராக்கு சக்தி பேச்சியம்மன் வந்தாச்சு.
சரி.
இருவதும் தம்பிமார்களும் வந்தாச்சு.
வந்தாச்சு.
அப்பா சுடலை.
என்ன ஐயா?
இனியாவது உலகம் செல்கின்றாயா?
எனக்கு வரப்பிரசாதங்கள் தாரும் ஐயா.
அப்பா டாடி.
டாடி.
தாய்க்கு தாயாக தாயை தந்தீர்கள், தம்பிமார்களை தந்தீர்கள், மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
ஆனால் பூலோகம் சென்று பூலோக மக்களிடம் நாம் எப்படி ஊட்டு போட்டு கொடை வாங்க வேண்டுமோ, அதுக்கு முன் உதாரணமாக கைலாச மலையிலே மூன்று தேவர்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு தாங்கள் முப்பெரும் தேவர்களும் சேர்ந்து எனக்கு அழகாக ஊட்டு போட்டு கொடை தர வேண்டும்.
சென்று ஆமா, உதாரணமாக மாமலையிலே தேவர்களும் சேர்ந்து ஆமா, அப்படி தந்தீர்களே ஆனால் இந்த கைலாச மலையை விட்டு நான் செல்வேன்.
ஆமா, ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த கைலங்கிரி மலை ஆனதிலே கரைக்கண்டனார் இடமிதிலே அழகாக இந்த வெட்ட வெளியா பொட்டலம் சிறந்த ஆளடி மூட்டிலே ஒரு வெள்ளிக்கிழமை கால் ஊன்றி மறு வெள்ளிக்கிழமை கூட நடக்குது.
ஆமா அம்மா. ஆகா. மூட்டிலே ஊன்றி எப்படிமா நடக்குது?
ஜெகஜோதியா நடக்கு.
இப்படி பந்தல் போட்டு வில்லு பாட்டு வச்சு மேல வச்சு பூப்பந்தல் என்ன தோரணம் எல்லாம் கட்டி ஜெகஜோதியா நடக்குது.
அம்மா கூட நடக்குது, தாராளமா நடக்குது.
ஆமா
ஆமா. எப்படி சுடலைக்கு ஊட்டு கொடை போட்டு கொடை கொடுக்கின்றார் பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி
கும்பகலசம் தான் சாத்தி
குடங்கள் சாற்றி
கோழி கிடா பலியெல்லாம்
கோழி கிடா பலி எல்லாம்
ஆட்டு கிடா பலி கொடுத்தார்.
ஆட்டு கிடா பலி கொடுத்தார்.
பலி கொடுத்து சுடலைக்கு தான்
பலி கொடுத்து சுடலைக்கு தான்
கைலங்கிரி ஆனதிலே
கைலகிரி ஆனதிலே
அழகுடனே கொடை கொடுத்தார்.
கொடை கொடுத்தார்.
கொடை கொடுத்தார்.
கொடை கொடுத்தார்.
மாயாண்டி சுடலைக்கு தான்
அழகுடனே கொடை கொடுத்தார்.
கொடை கொடுத்தார்.
மாயாண்டி சுடலைக்கு தான்.
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து.